சச்சின் டெண்டுல்கர் முதலாம் இடத்தில், ரிக்கி பாண்டிங் 2, ஜாக்ஸ் காலிஸ் 3, ராகுல் டிராவிட் நான்காம் இடத்தில் இருக்கு. ஐந்தாம் இடத்தில் Joe Root வேகமாக முன்னேறி வந்து கொண்டிருக்கின்றார் என்பதை சொன்னேன். 12,918 ஓட்டங்கள். இந்த நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கு பிறகு அவருக்கு அடுத்து ஆஷஸ் போட்டிகளும் இந்திய அணிக்கு எதிரான 5 போட்டிகளும் அவருக்கான வரப்பிரசாதமாக இருக்கும். டிராவிட், கலிஸ் போன்றோரை முந்துவதற்கு சச்சினை நோக்கி பயணிக்க இன்னும் 2000க்கு மேற்பட்ட ஓட்டங்கள் அவருக்கு தேவைப்படும். அதுக்கு பிறகு Alastair Cook, Kumar Sangakkara, Brian Lara, Chanderpaul, Mahela Jayawardene, Allan Border, Steve Waugh, Sunil Gavaskar, Younis Khan இவர்கள் அத்தனை பேரும் ஓய்வு பெற்ற காரணத்தால் இவர்கள் வரைக்கும் தான் இந்த 10,000 ஓட்டங்கள் இருக்கிறது. யூனிஸ் கான் 10,099 ஓட்டங்களை எடுத்தவர். இவர்களுக்கு அடுத்த இடத்துல இப்பொழுது இருப்பவர் ஸ்டீவ் Smith 9,805 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டு இந்த இடத்துக்கு முன்னேறி வந்திருக்கின்றார். 33 சதங்கள், 41 அரை சதங்கள், சராசரி 53.39. இந்த சதம் அவரது சராசரியை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி இருக்கிறது. ஆனால் முன்பு இருந்ததை போல 60க்கு மேற்பட்ட சராசரியை கொண்டு வர அவர் நிச்சயமாக ஆசைப்படுவார். ஃபேப் 4 பொறுத்தவரையில் அடுத்து வரப்போகின்ற 2 பேராக Kane வில்லியம்சன், Virat Kohli யும் இருக்கின்றார்கள். இந்த 2 பேரும் ஒருவருக்கு ஒருவர் விட்டுக் கொடுக்காமல் போட்டி. Kane வில்லியம்சன் இப்பொழுது 9,170 ஓட்டங்கள், Virat Kohli 9,163. Kane வில்லியம்சனின் சராசரி 54.58 இருக்க Virat Kohli யின் சராசரி இப்பொழுது 47.72 இருக்கிறது. அண்மை காலத்தில் கொஞ்சம் சரிவை கண்டிருக்கிறது. இந்த 2 பேருக்கு இடையிலான போட்டி ஒரு தனி போட்டி. அதிகமான சதங்களை பெற்றுக் கொண்ட ஒரு வரிசையில் ஜோ ரூட்டை யாரும் நெருங்க முடியாது. Joe Root இப்பொழுது 36 சதங்களை பெற்று முதலாம் எடுத்திருக்கின்றார் ஃபேப் 4. ஸ்டீவ் Smith 33 சதங்களை எடுத்திருக்கின்றார்.
Kane வில்லியம்சனும் இப்போது 33, Virat Kohli 30.
எனவே இந்த 4 பேருக்கு இடையில் அப்படி ஒரு போட்டி இருக்கிறது. இந்த 4 பேருக்கு பிறகு இப்போது ஆடி வருகின்ற நட்சத்திரங்களை பொறுத்தவரையில் ஆஞ்சலோ மேத்யூஸ் தான் இருக்கின்றார். மேத்யூஸ் 116 இன்னிங்ஸில் அண்மையில் தான் 8000 ஓட்டங்களை கடந்திருந்தார் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். எனவே இந்த விறுவிறுப்பான போட்டி ஒரு பக்கம் இருக்க, டெஸ்டில் அதிகமான சதங்களை பெற்றுக் கொண்டவர்களை பொறுத்தவரையில் சச்சின் டெண்டுல்கர் 51 சதங்கள், ஜாக்ஸ் கலிஸ் 45, ரிக்கி பாண்டிங் 41, குமார் சங்கக்காரா 38. இவர்களுக்கு அடுத்த இடத்திலே இருப்பவர் இப்பொழுது Joe Root 36 சதங்கள். ஜோ ரூட்டும் ராகுல் டிராவிடும் 36, அதுபோல யூனிஸ் கான் 34, சுனில் கவாஸ்கர் 34. முன்பு அவர்தான் சதத்தின் சாதனைகளை வைத்திருந்தார். அதுபோல பிரையன் லாரா 34, இவர்களோடு மகேல ஜாவதனவும் 34.